நாங்கள் எழுந்துலாம் போகலை மாண்பு அவர்கள் எழுந்து பேசி சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் நிற்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிற்கணுன்றனால ஒரு புரோட்டோக்கால் படி தான் நான் நின்னேன் யாரும் என்னை நிற்க சொல்லலை யாரும் வந்து எழுந்துக்கோங்கன்னு யாருமே சொல்லலை இங்கே நடந்தது எதுவுமே தெரியாமல் இது கிடைக்கக்கூடிய புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை இருக்கிறாங்க அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்க அதில் வந்து நம்மளும் வந்து ஒரு திட்டமிடல் வச்சுருந்தோம் அதே மாதிரி காளைகளும் கொஞ்சம் விறுவிறுப்பும் வந்துருச்சு இந்த தடவை போன தடவை வந்து நிறைய காலைகள் வாடிவாசலே படுத்துருச்சு ஸோ அந்த காலைகளை எடுப்பி எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு இந்த தடவை அது இல்லாமல் காளைகளும் வேகமாக வந்ததினால இது சாத்தியப்பட்டுச்சு ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் யார் வேணாலும் எந்த தனிநபர் தனி ஆர்கனைசேஷன் யார் வேணாலும் அதை வந்து நிகழ்ச்சிகள் நடத்தலாம் அதுக்காக அரசாணை இப்போ தான் வெளியே வரப்போகுது நமக்கு அதன் பேரில் இனிமே தொடர்ந்து அங்கே வந்து எல்லா நிகழ்வும் நடக்கும் ఇక ఐదు రెండు పేరు ఇన్జురి పదినర్ ఇన్జురి మిచ్ెల్ మైనర్ ఇన్జురి మేజర్ ఇంజురీలో అవుట్ ఆఫ్ డేంజర్ స్టేబుల్ మేడం మూడు జల్ అంత స్టేడియంలో

இல்லைங்க நேற்று வந்து உள்ளூர் மாடுகளுக்கு வழங்கப்படணும்னு அவங்க கேட்டது வந்து ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் டோக்கன் வந்திருந்தது ஆனால் அவங்க ஒரு பயம் என்ன ஆச்சுன்னா எழுநூறு எண்ணூறுன்னு டோக்கன் நம்பர் வந்துருந்தனால அவுக்க முடியாமல் போய்டுமோன்ற பயத்தில் தான் அவங்க நேற்று போராட்டம் பண்ணாங்க அப்படி இல்லாமல் இன்னைக்கு ஆயிரம் காலைகள் அவுத்து எல்லாரோட காளைகளும் அவுத்து இல்லைங்க நமக்கு டைம் குள்ள தான் நடத்தி ஆகணும் ஸோ நம்ம ஒம்பது ரவுண்டு வழக்கமாக நடத்துறது தான் இன்னைக்கு நம்மளால் எட்டு ரவுண்ட் நடக்க நடத்த முடிஞ்சுது அதனால நம்ம கடைசி ரவுண்ட் வந்து சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுக்கிறது கடைசி ரவுண்டால தான் முடியும் அதனால நம்ம அந்த ரவுண்டை வந்து நிறுத்த வேண்டியதாச்சு துணை முதல்வர் வழக்கமாகவே இங்கே வந்து பண்ணுறது தான் அலங்கநல்லூர் ஜல்லிக்கட்டை அவங்க வருவாங்க ஸோ அது மாதிரி இந்த தடவை வந்து ஆர்வத்தோடு பங்கேற்று போனாங்க ஒரு ஒரு இல்லைங்க இது வந்து தவறுதலான ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது எந்த இதுவும் இல்லை நீங்க எல்லாரும் தான் இருந்தீங்க கண்ணு நடந்தது இது யாரையும் யாரும் இது பண்ணல சுமூகமா நல்லபடியா நடந்தது நாங்க எழுந்தெல்லாம் போகல அமைச்சர் அவர்கள் எழுந்து பேசி சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அது புரோட்டோகால் படி தான் நான் நின்னேன் யாரும் என்னை நிற்க சொல்லலை யாரும் வந்து எழுந்துக்கோங்கன்னு யாருமே சொல்லலை இங்கே நடந்தது எதுவுமே தெரியாமல் இது கிடைக்கக்கூடிய புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை பேசிட்டு இருக்கிறாங்க அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது எனக்கு தகவல் வரலையே புதுசா சொல்றீங்க ஆதரவா ஒரு அவங்க சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க ஏழு காளைகளை வைப்பாங்க இங்க வந்து நான்கு காளைகள் தான் இங்க மூணு காளைகள் தான் அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி டைம் ஆச்சு மற்றபடி சிறப்பாக ஒண்ணு வேணும் யாரும் டிலே பண்ணல யாரும் யாரையும் ஒதுக்கல எதுவுமே அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கல